வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஐடிபிபிலேருந்து கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேனுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு பேசிக் சேலரி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 35,000லேருந்து 40,000 உங்களுக்கு பர் மந்த் கிடைக்கும். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 38 மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண்கள் சொல்லி யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த அறிவிப்பில் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஹைட் என்ன, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்னென்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா, கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேனில் பார்பர், சஃபைல, அதுக்கப்புறம் கார்டன் சொல்லி மூணு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஜூலை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 28லேருந்து ஆகஸ்ட் 26 வரையும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விதமான வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு பார்பரில் ஒரு 5 வேகன்சி, சஃபைலாவில் ஒரு 101 வேகன்சி, கார்டனில் ஒரு 37 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த காலத்தில் இருக்குது. ஒன்ஸ் அதை நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைனில் recruitment.itbp.nic.in இந்த வெப்சைட் மூலியமாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அந்த வெப்சைட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலைவாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்பர் சஃபைலாக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தால் 18லேருந்து 25 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எலிஜிபிள், விண்ணப்பிச்சுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th படிச்சிருந்தால் மட்டும் போதும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலைவாய்ப்புக்கான பேசிக் டெஸ்ட் உங்களுக்கு வைப்பாங்க, அதை நீங்கள் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இருந்தால் மட்டும் போதும், அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். அதுக்கப்புறம் கார்டனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 23 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10th pass ஆகிருக்கணும். 2 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கான கோர்ஸ் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் ஓபிசியில் இருந்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருந்துச்சுன்னா உங்கள் கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஹைட்டுன்னு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டேட்டில் இருக்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்பயும் போல் 170 தான் கேட்பாங்க. ஃபீமேலுக்கு 157 கேட்பாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிமாச்சல் பிரதேஷ், காஷ்மீர் அந்த மாதிரி ரீஜனாக இருந்தீங்கன்னா மென்னுக்கு ஒரு 165, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 155 கேட்பாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அந்த கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் எல்லாமே கம்மியாக கொடுப்பாங்க. அது எல்லாமே ஒன்ஸ் காலத்தில் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கார்டனர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா 167.5 தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு ஹைட் கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியானவங்க இருப்பீங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்டனர் போஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 167.5 தான் உங்களுக்கு வரும். ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 157 கொடுப்பாங்க. இது போக மீதி இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹைட் எல்லாமே கம்மியாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இதுக்கான ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் எப்படி இருக்கும், ரன்னிங் எப்படி இருக்கும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் எல்லாமே அது படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுங்க வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.